ரெண்டாயிரமா மூணாயிரமா
சாமி, இந்த துறவரத்தை ஏன் சாமி நீங்கள் இல்லறத்தில் இருந்துட்டு துறவரம் ஏன் இப்படி வரீங்க?
வாழ்க்கையில் அண்ணாமலையார் கூப்பிடுறார் சாமி. ஒரு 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 குடும்பத்தில் ஒரு ஒருத்தரை கூ கூப்பிட்டு விடுவார் அவர்.
ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் கூப்பிட்டுக்குவாரு.
என் ஒவ்வொருத்தர் அவருக்கு யாரை பிடிக்குதோ அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பாரு.
ஆ. ஆ.
அந்த பிரச்சனை நம்மளால் தாங்க முடியலன்னா நேராக அண்ணாமலையார் அவர் இடத்துக்கு கூப்பிட்டு விடுவார் சார்.
ஓஹோ! ஓ, ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்து அவர்
ஆ ஒரு கஷ்டத்தில் அந்த இடத்துக்கு வந்துடுவோம் நம்ம.
அந்த வெறுத்துன்னு.
நீங்கள் எந்த இடத்துலையானா இருங்க, அவர் பல நாள் நம்மளுக்கு தேவையா அந்த ஆள் கரெக்டாக கிரிவலத்தில் இருந்தே இருக்கணும்.
ஆ. ஆஹா. ஆ.
அப்படியே நம்ம மிஞ்சி அனுப்ப அனுப்பிச்சாலும் திரும்ப அண்ணாமலையார் அந்த இடத்துக்கு கூ கூப்பிட்டு விடுவார்.
ஆ. கூப்பிட்டுக்குவாரு. ம்.
கூப்பிட்டுட்டு ஏதோ ஒரு அவருக்கு பிடிச்சது ஏதான ஒன்று கொடுத்துருவார். இப்போ பாருங்க, நான் இவ்வளோ வருஷமாக இருந்தேன், இது ஒரு தடவை நான் கடவுளை கூட நினச்சதில்லை.
ஆ. நினைக்கல.
இப்போ எல்லாரும் ஒண்டே போட்டு சாப்பாடுக்காரர்லேருந்து எல்லாருமே கொம்பு சாமியார், நந்தி பகவானே அப்படின்னு கூப்பிட்றாங்க சார்.
ம். ம். ஆ. கூப்பிட்றாங்க.
ஆ ஆ
கொம்பு சாமியார் நந்தி பகவானுன்னு கூப்பிட்றாங்க. ஆ. எவ்வளோ பெருமையாக இருக்குது, கேட்குறதுக்கே நல்லா இருக்குதே சாமி.
ஆ சரி சார்.
பரவாயில்ல, அண்ணாமலையார் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு சாமி.
ஒவ்வொரு பலன் அவர் யாருக்கு என்ன தரணுமோ.
ஆ ஒரு ஒருத்தர் இப்போ நீங்கள் இவ்வளோ வருஷம் இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு அமைப்பு கொடுப்பாரு.
ஆ. ஆ.
நீங்கள் எந்த இடத்துக்கான போய் செய்யலான்னுட்டு.
ஆ.
திரும்ப உங்களுக்கு அந்த இடத்துல பிடிக்கலையா ஆட்டோமேட்டிக்காக அவர் இங்கே கூப்பிட்டு விடுவார்.
ஓஹோ! ம், ம். பரவாயில்ல, நீங்களாம் அண்ணாமலையார் பக்கத்துலேயே இருக்கிறீங்க. அந்த கஸ்டடியில் அண்ணாமலையார் உக்காந்துருக்கிற மாதிரி இருக்குது அந்த மலை.
ஆமாம் சாமி. ஆ ஆமாம், ஓகே சார்.
அங்கே நீங்களாம் சுற்றி உக்காந்துட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
ம். மிகப்பெரிய குடுப்பினை தான்.
மூணு மணிக்கெல்லாம் எழுந்துச்சி உக்காந்து தவம் பண்ணுவோம் கொஞ்ச நேரம்.
ஆ.
அப்புறம் தர்மத்தை எடுப்பேன். முன்ன தர்மம் எடுத்தால் பத்து இருபது நூறு ஐநூறு கூட கொடுத்தவங்க தராங்க. இப்போ அப்படி இல்லை சாமி. ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா ஃபைனல் முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆ. ஓஹோ! ம்.
அவ்வளோதான் இப்போ வர்றது.
வர்றது அவ்வளோதான் வருது.
ஆ அண்ணாமலையார் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டார் கட் பண்ணிட்டார்.
ம். கட் பண்ணிட்டாரு.
யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது கரெக்டாக கொடுத்துருவார் அவர்.
ஆ. ஓஹோ!
சாப்பாட்டு கீப்பாட்டுக்கு எந்த வசனம் இல்லை சாமி.
என்ன தேவையோ என்ன தேவையோ அந்த தேவைக்கு உண்டானதை கொடுத்துட்றாரு.
சாப்பாட்டுக்கு ஆகட்டும், குளிக்கிறதுக்கு. ஆ இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, அண்ணாமலையார்கிட்ட நினச்சிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் தவம் இருங்க.
ம். ம். ஆ.
அந்த பத்து நிமிஷத்துக்கு உனக்கு அண்ணாமலையார் ஒரு பலன் கொடுத்துருவார்.
கொடுத்துருவாரு.
அப்புறம் கிரிவலம் போய் ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு பலன் உண்டு.
ஆ. சரிங்க சாமி. ம்.
அவர் ந நம்பினவர் கெடுவதில்லை.
ஓஹோ! ம், ம். பரவாயில்ல. நீங்கள் அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் வந்து கூப்பிடலீங்களா, தேடலீங்களா உங்களை?
யாரும் கூப்பிடுறதில்ல சாமி. எல்லாம் பணம் இருக்கிறோம் சாமி. பணம் இருந்தால் இங்கே வாப்பா, அங்கே உட்காருப்பா, இங்கே உட்காருப்பான்னுவாங்க.
ம். ஆமாம்.
நம்மக்கிட்ட பணம் இல்லை. எல்லாம் வீடு கீடு எல்லாம் இருந்துச்சு விற்று பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன், பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம். ஆ. ஆ. ஆ.
யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை சாமி.
எல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்துட்டீங்க.
எல்லாம் மீட் பண்ணிட்டு நம்ம லாஸ்ட் ஃபைனல் வந்து உக்காந்துடும் சாமி.
ஆ.
அண்ணாமலையார் வந்து பத்து வருஷம் கரெக்டாக ஆகும் சாமி.
பரவாயில்ல, பரவாயில்ல சாமி. ம். ம். இந்த மாதிரி குடும்பத்துல இருந்து நம்ம எல்லா கடமையிலும் முடிச்சுட்டு வர்றது சரியா?
ஆ அப்படியே வரலாம்.
இல்லை சின்ன வயசுலேயே வராங்க சில பேர், அந்த மாதிரி வர்றது சரிங்களா?
சின்ன வயசில் வராங்கன்னா வீட்டில் வந்து சண்டை போட்டுன்னு வருவாங்க.
ஆ.
பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, தம்பிக்கிட்ட சண்டை, அண்ணங்கிட்ட சண்டை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது சார்.
ம். ம். ஆ. நிறைய பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை.
அந்த பிரச்சனையில் என்ன ஆகுது, யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க, நீ இப்போ திருவண்ணாமலை போனால் பொழைச்சிக்குவ,
ஆ. ஆ.
ஆ.
இங்கே சாப்பாடு கிடைக்கிது, காசு கிடைக்கிதுன்னு அதெல்லாம் போச்சு. இப்போ காசு ஃபைனலெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
அண்ணாமலையார் யாருக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுக்குறாரு சார்.
ஆ. அன்னன்னைக்கு தேவைகள அவரு பூர்த்தி பண்ணுவாரு.
அன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருவார்.
ம். ம்.
எந்த ரூபத்துலையாலும் ஒரு வாட்டி இல்லைன்னா எந்த ரூபத்துலேயும் காசு வரலன்னு வச்சுக்கோங்க, அண்ணாமலையாரே டைரெக்டாக வந்து நூறுரூபா கொடுத்துட்டு போயிடுவார்.
ஆ. ஆ. குடுத்துட்டு போயிடுவாரு.
ஆமாம், அவர் எந்த ரூபத்தில் வரான்னு யாருக்கும் தெரியாது சாமி.
<laughs> தெரியாது. அ.
உங்கள் ரூபத்துலேயும் வரலாம், அந்த அம்மா ரூபத்துலேயும் வரலாம்.
ஆமா. ஆ.
கொஞ்சம் வயசானவங்க இருந்தால் சாமி செலவு காசுன்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, நெறைய வந்து நான் கூட அந்த பக்கம் ஒரு சாமி நீங்க சாப்பிட்டீங்களா சாமின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவரு என்னன்றாரு, அதெல்லாம் என் கவல இல்ல.
ஆ அவ்வளோதான்.
அதெல்லாம் அண்ணாமலையார் கவல. நான் எதுக்கு கவலைப்படணும்? சாப்பாடு வரக்குள்ள வரும்.
சாப்பாடுக்கெல்லாம் கிரிவலத்தில் வந்து சாமி சாப்பாட்டுக்கு ஒன்றும் பஞ்சம் பஞ்சம் இல்லை.
ஆ.
ஒன்றே புட்டுக்காரு இந்த கிரிவலத்தில் அவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சாப்பாடு போடுறாரு.
கொஞ்சம். ஆ. ம்.
ரெண்டரை மணிக்கு ஒன்றரை மணிக்கு சாப்பாடு வந்துடும். இங்கே மாங்காடுன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டிஃபன் கொடுப்பாரு.
ஆ, ஆ. ம். பார்த்து அவரையும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன் நானு.
பேசுங்களா?
பேசுனேன் அவரையும் பார்த்து பேசுனேன்.
ஆ ஓகேங்க.
நானும் ரெண்டு, மூணு நாளா அங்க சாப்பாடு காலையில டிஃபன் தராங்க.
ஆ இப்போ பிறந்த நாள் வந்துச்சு மாங்காடுக்கு.
நானும் அங்க வாங்கி சாப்ட்டுருக்கேன். ஆஹா.
அவருக்கு பிறந்த நாளுக்கு பனியனு ஆளுக்கு நூறு நூறுரூபா கொடுத்தாருங்க.
ஆ. ஓஹோ! சரி, சரி.
டிஃபனும் போட்டார்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்கிறாங்க.
சரி, சரிங்க. அங்க அண்ணாமலைக்கு அ நான் நான் வர்றவங்க யாரும் கெட்டு போறதில்ல. எல்லா சௌரியமும் சௌரியத்தோட இருக்கு.
ஆமாம், அண்ணாமலையார்கிட்ட வந்துட்டாங்கன்னா திரும்ப ஃபைனலில் எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆ. எங்கேயும் போ தேவையில்ல.
எல்லாம் அவரே கெதின்னு உக்காந்துருவாங்க.
சரி, சரிங்க சாமி. ம்.
இந்த காவி வேஷ்டிக்கே அவருக்கு அவ்வளோ மதிப்பு சாமி.
மதிப்பு இருக்குது. காவி வேஷ்டிக்கு மதிப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம். இந்த காவி வேஷ்டி சாமியாருன்னா காவி வேஷ்டி தான் கட்டணும்னு எதனா விதிமுறைகள் இருக்கா சாமி?
விதின்னா அது அது ஒரு கதை கதை சொல்லிடுறேன் சாமி.
ஆ சொல்லுங்க. ம்.
ஒரு செட்டியார் வந்து நிறையா காசு எடுத்துன்னு வந்தார்.
ஆ.
ஒரு வில்லேஜில் அண்ணாமலையார் கோயிலுக்குது.
ஆ.
அந்த கோயிலுக்கு வரும்போது அவர் கையில் நிறையா காசு இருந்துச்சு. ஆனால் அங்கே வந்து ஒரு பிச்சைக்காரர் கூட இல்லை, சாமியாருங்க சாதுக்கள் யாரும் இல்லை.
ஆ. ஓஹோ! ஆ.
சரி, அண்ணாமலையார் யோசனை பண்ணாங்க, இங்கே உள்ளே வர்றதுக்கு பேஜார் பண்ணுறாங்கன்ட்டு அவரே பதினோரு உருவம் எடுத்தார்.
ம், ம்.
சாமியாரை பதினோரு உருவம் எடுத்து அவர் உக்காந்தார்.
ம்.
உக்காந்த பின்னால் அந்த செட்டியார் வந்து எல்லாருக்கும் காசு கொடுத்துட்டு தான் லாஸ்ட்டு ஃபைனல் போய் கடவுளை பார்த்தது அவர்.
ம். கடவுள் பார்த்துருக்காரு.
ஆமாம், அப்போ தான் கடவுளை அவருக்கு சந்தோஷம் ஆச்சு.
ஆ.
ஓ, சாமியாருக்கு இருந்தால் தான் பக்தர்கள் நம்மளை பார்க்கறதுக்கு வராங்க.
ஓஹோ! ம்.
ஆனால் அது ஒரு பழமொழிக்கு சார்.
ம், ம், ம். பழமொழி இருக்குது.
ஆமாம்,
ஓஹோ! சரிங்க சாமி. உண்மையிலுமே நீங்கலாம் வந்து குடுப்பன தான் உங்களுக்கு.
ஓகே சார்.
உங்களையெல்லாம் பார்த்தாலே எனக்கே ஒரு இதுதான்.
ஆ இங்கே லேடிஸ் கூட நிறைய பேர் சண்டை போட்டு வந்துடுறாங்க சாமி.
ஆனா நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துர்றாங்க. ஆமா, சண்ட போட்டு வந்துர்றாங்க.
ஆ வயசான வயசானவங்க பெற்றவங்க பார்க்கறதில்ல, பிள்ளைங்க பார்க்கறதில்ல, கொண்டாந்து ஆட்டோவில் விட்டுட்டு போயிடுறாங்க.
காவி சேல கட்டிட்டு. அ. ஆம். ம், ம். ஆஹா! ஆ.
இன்றைக்கி ஒருத்தர் ரொம்ப வயசானவங்க, அவங்க முடியாதவங்களுக்கு சுச்சுவேஷனு, யாரோ ஒருத்தர் வந்து ஆட்டோவில் கூட்டின்னு போயிட்டாங்க.
ம். ஆ. ஆ, ஆ. கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ அண்ணாமலையார் அனுப்பிச்சிடுவார் எப்படி இருந்தாலும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
போய் இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லையா வந்து இங்கே கடை, அவ்வளோதான்.
ஆ. கடை அவ்வளோதான் அப்புறம் போடுற சோத்துக்கு.
எங்கேயோ ஒரு இடத்துல படுக்க வேண்டியது தான். மழை வந்தால் அப்படி கடை பக்கம் ஒதுக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. தேள் ஓட்டம் பாம்பு ஓட்டம் நம்மள ஒன்றும் கிடைக்காது.
சரிங்க சாமி.
அது பாம்பு கடிச்சு கடிச்சது சாமியாருக்கு சரித்திரம் கிடையாது இந்த இடத்துல.
கடிக்காது. ம். பாம்பு கடிச்சு இறந்தாங்கன்னா சரித்திரமே கிடையாது.
ஆ சாவு வராது.
வராது.
அவராக நினச்சாதான் அந்த சாவு வரும்.
வரும். ம்.
நம்மளா போய் அந்த முடிவு எடுத்தோம்னா கூட அது முடிவு தெடுத்துட்டு வரும்.
ஓ! இவ்வளோ காட்டுக்குள்ள இவ்வளோ ஜீவராசிகள் இருக்குது.
ஆமாம், இது இது வந்து அக்னி நட்சத்திரமா, அவர் மிஞ்சி எதுவுமே நடக்காது.
நீங்களும் அதே இடத்துல தான் தூங்குறீங்க. ஆஹா. நடக்காது.
ஆமாம்,
அக்னி நட்சத்திரம்னா திருவண்ணாமலை தான் அது.
ஆ திருவண்ணாமலை தான்.
ஆ.
எத்தனையோ கோயில் எவ்வளோ கோயில் அண்ணாமலையார் இருக்கிறாரு.
ஆ.
இந்த கிரிவல பாதையில் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலையார் இந்த மாதிரி அமைப்பு இந்த அம்சம் எங்கேயுமே வராது.
ம். ம். ஓஹோ!
இங்கே ஜாஸ்தி இப்போ வருது. தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, தமிழ்காரங்க எல்லா மொழியும் இங்கே வருது சாமி.
இந்த சித்ரா பௌர்ணமிக்கு லட்சக்கணக்கான ஜனம் வந்தாங்கன்னு.
லட்சமா இருபது லட்சம் ஜனம் வச்சு சாமி. இப்படி நாங்கள் உக்காருக்கிறோம், மேலேயே வந்து பொம்பளைங்க விட்றாங்க.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறது? இருபது லட்சம் ஜனம் இங்கே பப்ளிக் இங்கே வந்துச்சு சாமி.
ஆமா, ஆமா. ஆ.
நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ ஜனம் இந்த இடத்துக்கு வரோன்னுட்டு.
நடக்கக்கூட ம்.
வருஷம் வருஷம் வரோம், ஒரு பத்து லட்சமா பதினஞ்சு லட்சம் தான் நாங்கள் கணக்கு போட்டிருந்தோம்.
ம். ம்.
ஆனால் இந்த வருஷம் வந்து இருபது லட்சத்துக்கு மேலே வந்தாங்க ஜனம்.
மேலயே எல்லாம் உலகமே பிரபலமாயி போச்சு.
ஆ பிரபலம் ஆயிடுச்சு சார்.
ம்.
அதுதான் இப்போ ரோடெல்லாம் இழுத்து எடுத்துட்டு இப்போ வேறு ரோடு போட்டுருக்காங்க.
ஓ! இவ்வளோ ஜனம் நடந்து அந்த ரோடு போச்சுங்களா?
ஆ ஆமாம்.
ஓ! இந்த ரோடு போடுற அளவுக்கு ஜனங்க போயிருக்கிறாங்க அப்போ.
ஆ அவ்வளோ இது வரைக்கும் சாமி. இந்த லாஸ்ட்டாக அந்த ஃபைனல் லாஸ்ட்டு.
ஓஹோ! ஓஹோ! ம், ம், ம். ஓ! அதான் இப்பல்லாம் அந்த தார் ரோடு போட்டுட்டு இருக்கிறாங்களா அங்க?
ஆ தார் ரோடு போட்டுருக்காங்க சாமி இப்போ.
இவ்வளோ ஜனம் போய் இந்த ரோடே அவ்வளோ டேமேஜ் அவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குது.
ஆ பத்தலை அவங்களுக்கு. ஆ
ஓஹோ! ம், ம். அதான் இப்போ ரோடு வந்து அகலப்படுத்தியிருக்கிறாங்க.
அகலப்படுத்துறாங்க சாமி.
ஓஹோ! சரி, சரிங்க. அண்ணாமலையார் அவ்வளோ பேத்த இங்க வர வைக்கிறாரு. ம்.
ஆ அவ்வளோ பேர் எங்கே இருந்தாலும் அவன் எந்த சந்தில் புந்தில் கடை சாமி, அவன் வரணும்னு நினைக்கிறாங்க.
<laughs> ஆ. ஆ.
எவ்வளோ பேர் வந்து பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நினைக்கிறாங்க இந்த இடத்துக்கு வரணும், வ வர்றதுக்கு ஆகாது.
ம்.
அவர் மனசை வச்சாதான் இது உள்ள நீங்கள் கால் வைக்க முடியும்.
காலவே வைக்க முடியும்.
ஆ
எங்க அம்மாவே எங்க திருவண்ணாமலைக்கு முப்பது ரூவா சார்ஜில தான் இருக்குது சாமி.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட எழுபது வயசு ஆகுது. இன்னைக்கு தான் நான் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
கூட கூப்பிட்டு வந்துருக்கு. அதுதான் அவர் நினச்சாதான் நீங்கள் இது உள்ள கால் வைக்க முடியும்.
வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வராங்க.
ஆ வராங்க சாமி.
ஆனா அ, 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 அ.
மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா எல்லா இடத்துலையும் வராங்க.
இங்கேருந்து சார்ஜே முப்பது ரூபா தான். ஆனா இன்னைக்கு தான் நான் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் எங்க அம்மாவ.
ஆ ஆ சரி சாமி, கூட்டின்னு வந்தால் நல்லது தான் சாமி.
நல்லது தான்.
நேராக நம்மள போனீங்களா?
ஆ போறேன் சாமி.
ஆ அது சுற்றிட்டு அந்த அம்மா அப்பாக்கா அம்மாக்கா ஆளுக்கு ஒரு விளக்கு ஏற்றுக்கோம்.
ம். ஆளுக்கு ஒரு விளக்கு ஏத்து.
ஆமாம்.
சரிங்க சாமி.
இப்போ இந்த குரு பகவான் இந்த நட்சத்திரங்கள்லாம் மாறுது.
ஆ. மாறுது. ஆமா, ஆமா.
அது யாருக்கு நல்லது நடக்குதோ அது அண்ணாமலையார் விட்டு உத்தரவு.
அவ்வளோதான்.
இந்த நவகிரகம் இதெல்லாம் அவர் படித்தது தான், அண்ணாமலையார் படித்தது தான். நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஆமா. ஆ.
பஞ்சபூதமாக நம்ம உடம்புல இருக்குது பஞ்சபூதம்.
ம். ஆ.
நவகிரகம் வந்து அண்ணாமலையார் படித்தது நவகிரகம்.
ம். ஆ. ம்.
இப்போது நம்மளுக்கு எதான ஒரு கஷ்டம் வந்தால் தான் கடவுளை நினைக்கிறோம். அந்த கஷ்டம் வரலன்னா அந்த கடவுளை நம்ம நினைக்கிறது இல்லை.
ஆமா. ஆமா.
அதனால் நவகிரகத்தை அண்ணாமலையார் தான் படிச்சது.
ஓ! அதான் நம்ம நல்லா இருந்தோம்னா, ந நான் உழைச்சு சம்பாரிச்சேன், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ இவங்க கர்மம் பண்ணிக்கிறாங்க, இவ்வளோ காசு இருக்குது, நம்ம எத்தனை போய் தானம் பண்ணலாம் சாமியாருக்கு அப்படின்னு நினைக்கிறோங்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஒரு ஒருத்தர் காசே தர மாட்டாங்க, கம்முன்னு போயினே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு, அப்படியே இருக்கிறாங்க.
ம். ம், ம். ஆமா, ஆமா சாமி.
இதெல்லாம் பல விதங்குது சாமி.
ஆ, ஆ.
உங்கள் விருப்பங்கிறது என்ன சாமி, ஒரு நூறுரூபா வச்சுக்கன்னு கொடுக்கலாம், அவ்வளோதான்
ஆ குடுக்க மாட்டாங்க. ம், ம். எல்லாத்துக்கும் அந்த மனசு வராது சாமி அது.
மனசு வராது சாமி. இப்போ நான் தர்மம் இருக்கிறேன் சாமி, எல்லா எவ்வளோ காசு வந்தாலும் ஆயிரம் ரூபாய் ஓட்டும், பத்தாயிரம் கூட ஓட்டும்.
ஆ.
மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி பௌர்ணமி ஸ்பான்சர் பண்ணிவிடுவோம். டீ வாங்கி கொடுத்துருவோம், டிஃபன் வாங்கி கொடுத்துருவோம். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பாக அவங்களுக்கு செஞ்சிருவேன்.
ஓ!
நம்மளுக்கு எவ்வளோ செலவு தேவையோ அது வரைக்கும் தான் நான் வச்சுக்குவேன்.
நீங்க நீங்க தர்மம் எடுத்து உங்க செலவுக்கு வச்சுட்டு மிச்சத்த குடுத்துருவீங்க.
ஆ, நாங்கள் தர்மம் பண்ணிடுவோம் சாமி,
நீங்களே குடுத்துருவீங்க. உங்க செலவுக்கு வச்சுக்கிட்டு நீங்க குடுத்துருவீங்க.
மிச்சம் தர்மம் பண்ணிவிடுவோம்.
தர்மம் பண்ணிருவீங்க. பரவால்ல.
ஏன்னா அதுக்கு அந்த காசு அது எவனாலும் கொள்ளாடிக்கிறதுக்கிட்டே போயிடுவாங்க.
அது சரி, அது சரிங்க சாமி.
ஆ, அது வைக்கிறது இல்லை காசு.
ம். ம். உங்கள பார்த்தது ஆ.
சிவன் சொத்து கொலை நாசனம்.
அதான், அதான்.
சிவன் காசு ஜாஸ்தி வச்சுக்கூடாது. எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கிறது, மிச்சம் அவருக்கே செலவு பண்ணணும்.
ம். செலவு பண்ணிறணும். ம், ம்.
போதுமா சாமி பேட்டி?
ஆ ரொம்ப சந்தோஷங்க சாமி.
ஆ, கேஜிஎஃப் சாமி நம்மளது, கோலார் தங்கவயல், அவ்வளோதான் சாமி.
ஓம் ம் ஓ ம். ஓ தேவராஜுங்களா?
தேவராஜ் என் பேர். ஆ, தேவராஜ்.
சரிங்க சாமி. ரொம்ப சந்தோஷம். ஓம் நமச்சிவாய சாமி.
ஓகே சாமி.
ம்.
நிறைய பேர்.